எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டினிஷ் பேசுகிறேன். இது நம்ம Aruna real estate channel. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு புது வீடு. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா chennai Sithalapakkam, சித்தாலப்பாக்கத்தில் T N H B காலனியில் இருக்குது. இது ஒரு கார்னர் வீடு, அதாவது நார்த்து ஈஸ்ட் கார்னர் வீடு. இந்த வீடை பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் போயிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். டிஸ்பிளேயில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன். ஏதாவது டவுட்டுனா கால் பண்ணி கேட்டுக்கலாம். வாங்க நம்ம இந்த வீடை பற்றி பார்க்கலாம். இந்த வீடு வந்து ஒரு புது வீடு, two B H K duplex house. இது இன்னர் ஸ்டேர்கேஸ் தான். உங்களுக்கு படிக்கட்டு வந்து உள்ள டியூப்ளெக்ஸ் தான் அமைஞ்சிருக்கும் உங்களுக்கு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு ஹாலு, கிச்சனு, ஒரு பாத்ரூம் வரும், காமன் பாத்ரூமு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு டபுள் பெட்ரூம், ரெண்டுமே அட்டாச்சு பாத்ரூமில் வரும். எக்ஸ்ட்ரா ஒரு பால்கனி ஃப்ரண்டில் இருக்குது. இந்த வீடை பொறுத்தளவில் உங்களுக்கு ஆறாயிரம் லிட்டர் பிடிக்கிற அளவுக்கு சம்ப் இருக்குது. சம்பில் பார்த்தீங்கன்னா கார்பரேஷன் வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா போர் individual ஆக போர் வந்து இரநூறு அடி போர் போட்டிருக்காங்க. இந்த லே அவுட் ஃபுல்லாகவே ட்ரைனேஜ் கனெக்ஷன் இருக்கனால உங்களுக்கு செப்டி டேங்க் தேவையில்லை. டேரெக்டாக ட்ரைனேஜ் கனெக்ஷன் இருக்கிறனால உங்களுக்கு செப்டி டேங்க் க்ளீன் பண்ணணும் வைக்கணும் அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு. இந்த வீடு வந்து North facing entrance வரும் உங்களுக்கு. அதுமாதிரி த்ரீ ஃபேஸ் இபி தான். இபி வந்து த்ரீ ஃபேஸில் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்க்குறோம். என்ட்ரன்ஸ் நுழைஞ்சோன்னே ஹாலு. ஹால் நல்லா ஸ்பேசியஸான ஹால் தான் உங்களுக்கு, பெரிய ஹால் வரும். ஹாலோட ரைட் சைடு பார்த்தீங்கன்னா கிச்சன் வரும். அதே மாதிரி ஹால்லே ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்க்குறோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் மேலே ஏறினோடனே லெஃப்ட்டில் ஒரு பெட்ரூம், ரைட்டில் ஒரு பெட்ரூம் இருக்கும். ரெண்டுமே அட்டாச்சு பாத்ரூமில் வரும். லெஃப்ட்டில் இருக்க பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமு, அதில் ஃப்ரண்டில் ஒரு பால்கனி இருக்கும். மற்றபடி எல்லா டீட்டெயிலும் வீடியோட எண்டில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். ஏதாவது டவுட்னா எனக்கு கால் பண்ணி கேளுங்க. இந்த வீடை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா எனக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. நேரில் வாங்க, உங்களுக்கு இந்த வீடை காட்டுறேன். இந்த வீடை பொறுத்தவரை உங்களுக்கு எண்பது பர்சன்ட் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். லேண்டும் C M D A approved, பில்டிங்கும் C M D A approved. அதேமாதிரி இந்த வீடு பார்த்தீங்கன்னா மேடவாக்கத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா தாம்பரம் வந்து ஏழு கிலோமீட்டர் வரும் உங்களுக்கு. சோழிங்கநல்லூர் வந்து நாலரை கிலோமீட்டர் வரும். சிறுசேரி IT park வந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் வரும். வேளச்சேரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த வீட்டோட ரேட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள், எண்டில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி என்னோடய நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். நீங்கள் எப்போனாலும் கால் பண்ணிட்டு வந்து பார்க்கலாம்.
இந்த வீடோட Location பார்த்தீங்கன்னா T N H B colony, Sithalapakkam, Chennai one twenty எயிட்டில் அமைஞ்சிருக்கு. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீட்டோட Land Area பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது square feet, north east corner வரும். C M D A APPROVED தான். அதுமாதிரி வீட்டோட பில்டிங் அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வரும். North facing entrance வரும். பில்டிங் பார்த்தீங்கன்னா புது பில்டிங் தான். இந்த வீட்டுக்கு ஓனர் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது லட்ச ரூபாய். இதுக்கு லோனை பொறுத்தவரை தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் லோன் கிடைக்கும் இந்த வீட்டுக்கு. நேரில் வந்து பாருங்கள். வீடு பிடிச்சிருந்தா நேரடியாக பேசி உங்களுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து முடிச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி சென்னையிலையும் chennai சரௌண்டிங்லேயும் உங்களுக்கு இடம் ஏதாவது வீடு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா என்னோடய நம்பர் டிஸ்பிளேல இருக்குது, கால் பண்ணிட்டு வந்து பாருங்கள். உங்களுக்கு அதையும் முடிச்சு கொடுக்கலாம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் Aruna Real Estate சேனலில் போய்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோட எண்டில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் சேலுக்கு வந்துடுற சில வீடோட ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன். அதில் பாருங்கள். எந்த ஃபோட்டோ பிடிச்சதோ கிளிக் பண்ணி அனுப்பிச்சிட்டு அதை டீட்டெயில் கேட்டுக்கலாம். நன்றி, வணக்கம், thank you.